எஸ் ஃபஹ்ருத்தீன் ஃபாதில் பாக்கவி ஹதரத், தலைவி இமாம், லஜ்னத்துல் முஹ்சினின் பள்ளிவாசல் மண்ணடி அவர்கள் சீருரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்களே, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக ஒரு நினைவு நாள் விழா.
கண்ணியத்திற்குரிய அபூபக்கர் உஸ்மானி ஹதரத் அவர்கள் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இறுதி நேரத்தில் மார்பில் சுமந்து அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நிலைகளையும் எடுத்துச் சொன்னபோது, கடைசி நேரத்தில் கை கொடுத்த, கடைசி நேரத்தில் தன் மார்பில் சாய்த்து கொண்ட ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பேசுவதை அதிகரியுங்கள், அதிகமாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி பேசுங்கள், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றியே பேசுங்கள். ஃபைன்ன உமர் இதா துக்கிர துக்கிரல் அதுல், உமர் அவர்கள் நினைவு கூறப்பட்டால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைவு கூறப்பட்டால் கண்டிப்பாக அந்த மஜ்லிஸில் அதில் என்கிற நீதம் நினைவு கூறப்படும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீதவான், நீதமானவர், எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் நீதமான சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எனவே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நினைவு கூறப்படும் போதெல்லாம் நீதம் நினைவு கூறப்படும். வைதா துக்கிரல் அதுலு துக்கிரல்லாஹ், நீதம் நினைவு கூறப்படும் போதெல்லாம் அல்லாஹ்வை மறந்துவிட்டு பேச முடியாது. நீதமானவன் அவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. நாளை மறுமையில் கூட எப்படியெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நீதமாக நடந்து கொள்கிறான் என்பது குறித்தும் அபூபக்கர் உஸ்மானி ஹதரத் அவர்கள் அழகாக சொன்னார்கள். எனவேதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நீங்கள் அதிகம் பேசுங்கள் என்கிறார்கள். புதிதான ஒரு மஜ்லிஸ், குறிப்பாக சென்னை உலமாக்களுக்கு காலையிலிருந்து ஷமாயிலு திர்மிதியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளும், நபிகளாருடைய ஒவ்வொரு செயல்களும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு கண் சிமிட்டல்களும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவருந்தியது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிடித்தது என்று ஒவ்வொன்றையும் ஆலிம்கள் ரசித்து கேட்ட ஷமாயிலு திர்மிதி. ஆலிம்களை பொறுத்தவரை வாசிக்க வாசிக்க அர்த்தங்கள் விளங்குகிறது. மிக ரசனையாக மிக ரசித்து இவ்வளவு ஆண்டு காலங்கள் ஓதியதும் கூட, எல்லா கிதாபுகளையும் ஓதியிருந்தாலும் கூட, ஷமாயிலு திர்மிதியை தொடுகிற பாக்கியமும் ஷமாயிலு திர்மிதியை ஓதுகிற பாக்கியமும் இன்று கிடைத்தது. இதுபோன்று எத்தனையோ நபர்களுக்கு இன்றுதான் ஷமாயிலு திர்மிதியை தொடுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையும் வாழ்வில் ஏற்று நடக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சாதாரண உமர் அல்ல.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவுக்கு பிறகு முன்பே அல்லாஹ்வினால் மிக மிக விருப்பத்திற்கு உட்பட்ட சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்வு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், முற்காலத்தில் சில மனிதர்கள் இருந்தார்கள், அவர்கள் நபிமார்கள் அல்ல, ஆனால் வஹியை பற்றி பேசுவார்கள். அவர்கள் நபிமார்கள் அல்ல, நபிமார்கள் அல்ல, ஆனால் இறை வார்த்தையை, அல்லாஹ்வின் வார்த்தையை அவர்கள் பேசுவார்கள். வை யகுன் ஃபி உம்மத்தி அஹதுன் ஃபஇன்னஹு உமர். என்னுடைய உம்மத்தில் அப்படி ஒருவர் இருப்பார் என்றால் அவர் நபியாக இருக்க மாட்டார், அவர் நபி அல்ல, ஆனால் நபித்துவம் என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்கிற ஒரு நபர் இருப்பார் என்றால் ஃபஇன்னஹு உமர், அது சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் தானோ என்னவோ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ தஆலா ஜஅலல் ஹக்க அலா லிசானி உமர் வ கல்பிஹி. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய நாவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சத்தியத்தை வைத்திருக்கிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசினால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்தால் அது சத்தியமாகத்தான் இருக்கும், அது உண்மையாகத்தான் இருக்கும். மட்டுமல்ல, வ கல்பிஹி, அவர் பேசுவது மட்டுமல்ல, அவர் நினைப்பதும் கூட சத்தியமாகத்தான் இருக்கும். அவருடைய கல்பு கூட அசத்தியத்தை சிந்தித்து பார்க்காது, அவருடைய கல்பு கூட அசத்தியத்தின் பக்கம் செல்லாது, அவர் சத்தியத்திற்குரியவர். எனவேதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்றால் நிச்சயம் அது சத்தியம், அசத்தியத்திற்கு வாய்ப்பே இல்லாதது. அது தராவீஹ் தொழுகையாக இருந்தாலும் சரி, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காட்டிய வழிமுறைதான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் நமக்கு இதை காட்டித் தருகிறார்கள். நபிகளாரா காட்டி தந்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா காட்டினார்கள். இது சத்தியமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களார்கள் உமருடைய நாவிலிருந்து வந்ததா இதை செய்யுங்கள் என்று? ஆம் என்றால் அது சத்தியம் என்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மட்டுமா, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தோஷப்பட்டு சொன்ன வார்த்தை, வாஃபக்து ரப்பி ஸலாத் ஃபி ஸலாத், என்னுடைய ரப்பனுடைய வார்த்தையோடு நான் மூன்று இடங்களில் ஒத்து போயிருக்கிறேன். நான் என்ன நினைத்தேனோ, நான் என்ன பேசுகிறேனோ, நான் என்ன சொல்கிறேனோ அதற்கு ஒத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய வஹியை எனக்கு அறிவித்து தந்தான். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதுகிறார்கள் தங்களுடைய கிதாபுகளில், இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எதை சொன்னார்களோ, என்ன சொன்னார்களோ அதை அப்படியே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆயத்தாக, குர்ஆனுடைய வசனமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், லவித்தகதுத்த மகாம் இப்ராஹீம முஸல்லா, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்காம இப்ராஹீமை காபாவுக்கு முன்னால் இருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால் தடம் பதிந்த அந்த கல் இருக்கக்கூடிய மக்காம இப்ராஹீமை முசல்லாவாக தொழுமிடமாக யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆக்கக்கூடாதா என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆசைதான். அதுவரை இந்த மக்காம இப்ராஹிம் முசல்லாவாக ஆக்கப்படவில்லை, காபாவுக்கு முன்பு இருந்தது. ஆனால் இன்று மக்காம இப்ராஹிமுக்கு முன்பாக தொழுவதற்கு நாம் ஆசைப்படுவதும் எவ்வளவோ மக்கள் முண்டியெடுத்து செல்வதும் இதற்கெல்லாம் காரண கர்த்தாவாக திகழ்ந்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆசைப்பட்டார்கள். ஆசையை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி மக்காம இப்ராஹீமை முஸல்லாவாக தொழுமிடமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆக்கினான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் நல்லவனும் வர்றான், கெட்டவங்களும் வர்றாங்க, நல்லவங்களும் வர்றாங்க, கெட்டவனும் வர்றான். உங்களிடத்தில் எல்லோரும் வருகிறார்கள், உங்களுடைய வீட்டுக்கு உங்களை சந்திப்பதற்கு எல்லோரும் வருகிறார்கள். வர்றவங்க எல்லாமே நல்லவர்களாக இருப்பதில்லை. எனவே உம்மஹாத்துல் முஃமினீன், உம்மஹாத்துல் முஃமினீன் முஃமின்களுக்கு தாய் தான். தாயை ஹிஜாப் இல்லாமல் பார்ப்பது கூடும் தான். ஆனாலும் யா ரசூலல்லாஹ், கெட்டவர்களும் வருகை தருவதன் காரணத்தினால் அவர்களுடைய மனோ இச்சை நம்முடைய தாயின் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக யா ரசூலல்லாஹ் ஹிஜாபை நீங்கள் கடமையாக்க கூடாதா என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஹிஜாபை கடமையாக்கினான். அப்துல்லாஹ் பின் உபை பின் சலூல் முனாஃபிக்குகளுடைய தலைவன், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூடவே இருந்து கொண்டு குளிபறித்தவன், நபிகளும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உடன் இருப்பது போல காட்டிக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நிஃபாக்கத்தனமாக நயவஞ்சகத்தனமாக நடந்தவன். பல சந்தர்ப்பங்களில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லக்கூட துணிந்தவன். நவுது பில்லா. இவ்வளவு கொடூரமான ஒருவனுடைய ஜனாசா மஸ்ஜித் நபவிக்கு வருகிற போது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ஹமுர் ராஹிமீனான அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அப்படியே கொண்டிருக்கிற கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதிரி கூட மன்னிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிற கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் உபை இப்னு சலூலும் மன்னிக்கப்படட்டும் என்று விரும்புகிறார்கள். அல்லாஹ் அப்துல்லா பின் உபை இப்னு சலூலையும் மன்னிக்கட்டும் என்று விரும்புகிறார்கள். எனவே அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுக்கு தானே தொலை வைக்க முன்வருகிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தொழுகையே தடுக்கல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுக்கு தொலை வைக்கப்படக்கூடாதுன்னு சொல்லல, ஜனாசா தொலை வைக்க கூடாதுன்னு சொல்லல, தொலை வைக்கட்டும், நீங்க தொலை வைக்க கூடாது என்றார்கள்.
எவ்வளவு உயர்தரமான நபி நீங்கள், நீங்க போய் முன் வந்தால், ஒரு முனாஃபிக்கினுடைய தலைவனுக்கு முன் வந்தால் அது மற்றவர்களுக்கு வேறு மாதிரி பேச்சுக்கு வழிவகுக்கும், எனவே நீங்கள் வரக்கூடாது என்கிறார்கள். அல்லாஹ்வும் ஆயத்தை இறக்குகிறான். அஸ்தக்ஃபிர் லஹும் அவு லா தஸ்தக்ஃபிர் லஹும் இன் தஸ்தக்ஃபிர் லஹும் சபஈன மர்ரா ஃபலையக்ஃபிர் அல்லாஹு லஹும். நபியே, இந்த நயவஞ்சகனுக்காக, இந்த அப்துல்லா பின் உபை பின் சலூலுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தாலும், எழுபது தடவை இஸ்திக்ஃபார் செய்தாலும் நான் மன்னிக்கும் மனப்பக்குவத்தில் இல்லை என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் சொன்னார்கள், எழுபது தடவை கேட்டால் தானே அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், ஒருவேளை எழுபத்தோரு தடவை கேட்டால் மன்னிக்க வாய்ப்பு இருக்கு தானே. எழுபது தடவை கேட்டாலும் மன்னிக்க மாட்டேன்னு தானே அல்லாஹ் சொல்றான். எழுபத்தோரு தடவை கேட்டால் ஒருவேளை மன்னிக்க வாய்ப்பு இருக்கும் தானே. அப்படியானால் அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுக்கு எழுபத்தோரு தடவை நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்றார்கள் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மனமில்லை. எப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவுக்கு முன் நின்று அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டினாங்களோ, பின்னால் முதலில் தக்பீர் கட்டியவர் உமர் ரலியல்லாஹு தஆலா. அவ்வளவுதான், கருத்து சொல்லதான் முடியுமே தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுத்த பிறகு மாறு செய்வது கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டினால் உடனடியாக சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தக்பீர் கட்டினார்கள். ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னான், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி சொன்னான், வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாத அபதா. நயவஞ்சகருடைய ஜனாசாவுக்கு இதுதான் ஹுக்கும். வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாத அபதா. இனி ஒரு முறை ஒரு நயவஞ்சகன் இறந்து போனால் அவனுடைய ஜனாசாவுக்கு நபியே நீங்கள் சென்று தொலை வைக்க வேண்டாம். வலா தக்கும் அலா கபரி, நபியே அவனுடைய கபருக்கு கூட நீங்கள் போய் நிற்க வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன சொல்ல விரும்பினார்களோ உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த எண்ணத்திற்கு தோதுவாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னார். ஆரம்பத்திலேயே சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருபத்தி ஏழு வயதில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆரம்பத்திலிருந்தே ஹம்ருக்கு எதிராக, மதுவுக்கு எதிராக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொல்லத்தான் செய்தார்கள். மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷாஃபியன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிடத்தில் யா அல்லாஹ், இந்த மதுவுடைய விஷயத்தில் எங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை, தெளிவான ஒரு தெளிவை எங்களுக்கு தருவாயாக என்று கேட்டாங்க. அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபிஉ லின்னாஸ். சூரத்துல் பக்கராவினுடைய இருநூத்தி பத்தொன்பதாவது ஆயத்தில் அதில் கொஞ்சம் நன்மை இருக்கு, அதிகமான தீமை இருக்குன்னு முடிச்சுக்கிட்டான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. ஆனாலும் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது விடல. அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷாஃபியா, யா அல்லாஹ் தெளிவான ஒரு முடிவை மதுவனுடைய விஷயத்தில் எங்களுக்கு தா என்று கேட்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் தொழுகைக்கு வருகிற போது போதையோடு வரக்கூடாது, தொழுகைக்கு வரும்போது மது இருக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது என்கிற இரண்டாம் தடையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான். அப்போதும் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷாஃபியா, யா அல்லாஹ் தெளிவான ஒரு முடிவை எங்களுக்கு நீ தருவாயாக. ஒரு மதுவனுடைய பார்ட்டி நடக்கிறது, அதிலே மது அருந்திய ஒருவர் தொழ வைக்கிறார். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் சூராவை ஓதுகிறார். லா அபுது மா தாபுதூன் என்பதற்கு பகரமாக அபுது மா தாபுதூன், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை நான் வணங்க மாட்டேன் என்பதற்கு பகரமாக நீங்கள் வணங்கும் தெய்வத்தை தான் நான் வணங்குகிறேன் என்பதை போல் அவர் ஆயத்தை ஓதிடுறாரு. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பயங்கரமான கோபம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள். அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷாஃபியா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மாயிதாவினுடைய தொண்ணூத்தோராவது ஆயத்தை இறக்கினான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இன்தஹைனா இன்தஹைனா, எதிர்பார்த்தது கிடைத்தது, முடிஞ்சிருச்சு. முழுமையாக மது முழுமையாக மது முழுவதுமாக தடை செய்யப்பட்டு விட்டது. இன்தஹைனா இன்தஹைனா என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உமர் என்று பெயர் வச்சவங்கெல்லாம் உமர் ஆயிட முடியுமா? அந்த உமர் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் என்ன பேச நினைத்தார்களோ, அவர்கள் என்ன சொல்ல நினைத்தார்களோ அந்த கருத்துக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உட்படுத்தினான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் கருத்தை உமருடைய கருத்துக்கு தோதுவாக தந்தான் என்கிற இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களை இமாம் சுயூத்தி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு கோடிட்டு காட்டுவார்கள். அவ்வளவு உன்னதமான நிலைக்குரியவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேச வேண்டும். அதனால் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், அதிகமாக பேசுங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி பேசினால் நீதத்தை பற்றி பேசாமல் முடிக்க முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி நீதமான ஆட்சியாக, எல்லோருக்கும் சரிசமமான ஆட்சியாக, எல்லோருக்கும் நீதத்தை தருகிற ஆட்சியாக அது இருந்தது என்பார்கள். எனவேதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைவு கூறப்படுவது அவசியமான ஒன்று. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் பேரன்பையும் பெற்ற சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை நடைபாதையில் நடக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை, அவர்களுடைய வாழ்வை, அவர்களுடைய ஒவ்வொரு அடிச்சுவடுகளையும் பின்பற்றி வாழ்கிற வாழ்வை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.
ஆக்குவானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சஹாபியையும் நாம் எல்லா நிலைகளிலும் பேணுகிற, மதிப்பளிக்கிற, கொண்டாடுகிற நல்ல அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கை பற்றுள்ளாளர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எளியோனுக்கும் வாய்ப்பளித்த சபைக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.